Snehalaya சில்க்ஸின் விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி மலேசியா செல்லும் வாய்ப்பை பெறுங்க.
சின்னமே இல்லாமல் 40 வேட்பாளர்களையும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஒரே மேடையில் அறிமுகப்படுத்தியுள்ளார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் 40 தொகுதியின் வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் சென்னை பல்லாவரம் அருகே நடைபெற்றது. 20 ஆண் வேட்பாளர்கள், 20 பெண் வேட்பாளர்கள் என 40 வேட்பாளர்களை சீமான் அறிமுகம் செய்து வைத்தார். நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்த மைக் சின்னத்தை ஏற்க மறுத்து சின்னம் இல்லாமல் வேட்பாளர்களை அறிமுகம் செய்து வைத்தார். முன்னதாக மேடையில் பேசிய சீமான், தான் களத்தில் இறக்கியுள்ள 40 பேரும் வேட்பாளர்கள் அல்ல புரட்சியாளர்கள் என்றும் தமிழ் தேசிய கோட்டையை கட்டி நிமிர்த்துபவர்கள் எனவும் பூரித்தார். மேலும் பிரதமர் வேட்பாளரே தான் தான் என தெரிவித்த சீமான் பல துறைகளை சார்ந்த வேட்பாளர்களையும் மக்கள் நலனுக்காக களமிறக்குவதாக தெரிவித்தார். கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் வீரப்பன் மகள் வித்யா வீரப்பன் போட்டியிடும் நிலையில் விளவங்கோடு தொகுதியில் ஜெமினி என்கிற வேட்பாளரை நிறுத்தியுள்ளார் சீமான். இவர் கன்னியாகுமரி பகுதியில் கொலை செய்யப்பட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகியின் மனைவி என்பது குறிப்பிடத்தக்கது.
என்கிட்ட இடி ரைடு போட முடியல, நீ போட்ட இடத்துல எல்லாம் ரைடு பண்ணிட்ட, எல்லாத்தையும் காசு வாங்கியிருக்க நீ. ஐடி ரைடு போட முடியல, என்கிட்ட இல்லை. அதுக்கு நன்றி சொல்லணும். நம்மகிட்ட காசு கோடி கோடியாக வருது, சீமானுக்கு கோடி கோடியாக வருது, ஏ எங்கிருந்தோ வருது, வரலன்னு சொல்லிட்டான். நீனே பிஜேபி பி டீம்னா என்னைய ரைடை போட்டு நான் இல்லைன்ட்டான். அதுக்கு ஒரு நன்றி சொல்லணும். Thanks, thanks for your raid. என்னைய ரைடு வெறுப்பில் தான் கேட்டேன், எனக்கு செருப்பை கொடுத்துரு. கெஜ்ரிவாலுக்கு விளக்கு மாதிரி எனக்கு செருப்பு. அவன் தலையிலேருந்து அடிக்கட்டு, நான் காலிலேருந்து அடிக்கிறேன். என்ன இருக்கு செருப்பு? இதுக்கு வாக்கு செலுத்துவது ஒவ்வொருவரின் பொறுப்பு. அது போட்டு போ. சின்னத்துக்கு ஓட்டு இல்லை, சீமானுக்கு தான் ஓட்டுன்னு காட்டி என்னை மிகப்பெரிய தலைவனாக்கிட்டேன். அப்பா கேட்குறது, உங்கள் கட்சியின் பிரதம வேட்பாளர் யார்? ரொம்ப புத்திசாலியாக கேட்குறது. பிரதம வேட்பாளரை அறிவித்த கட்சி எத்தனாவது இடத்துல இருக்கு? பிரதம வேட்பாளரை அறிவிக்காத கட்சிக்கு இவர் தான் முதல்ல இருக்காருங்கிறார். அப்போ எப்படி பிரதமருங்கிறவர் யாரு? பிரதமரே பிரச்சனையானா என்ன பண்றது? தமிழின மக்கள் அவர்கள் அனுபவிக்கிற பிரச்சனை தான் பிரதம வேட்பாளர். அந்த பிரச்சனைக்கு முதன் முதலாக நான் இருக்கிறேன் உன்னோடு என்று எவன் வந்து நிற்கிறானோ அவன்தான் பிரதம வேட்பாளர். அது நான் தான்.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் 8 முதல் 31 வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next.